பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வழுக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. பாசம் என் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாதெவரும் என்னை. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 24 மற்றும் 25ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். வேறொரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்துவிட்டு போனான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்ததான விஷயத்தை தம்முடைய சீஷர்களுக்கு உவமைகள் மூலமாக புரிய வைக்க தொடங்கினார். பரலோக ராஜ்யத்தை குறித்ததான சில சத்தியங்களை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். இதில் இரண்டாவதாக, பரலோக ராஜ்யம் அதனுடைய ராஜாவின் குணநலத்தில் வெளிப்படுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து யூதருடைய ராஜாவாக பிறந்தவரை கண்டு அவரை ஆராதிக்கும்படி வந்திருந்தார்கள். எப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்குள் பிரவேசித்தாரோ அப்பொழுது மக்கள் எல்லாரும் அவரை தங்களுடைய ராஜாவாக ஏற்றுக்கொண்டு அவருக்கு முன்பாக வெட்டின மரக்கிளைகளையும் வஸ்திரங்களையும் வழியிலே விரித்து அவரை வரவேற்றனர். எப்பொழுது பிலாத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம், நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டானோ அப்பொழுது அவர் பிரதியுத்தரமாக, என் ராஜ்யம் இவ்வுலகத்திற்குரியதல்ல என்றார். காரணம், அவருடைய ராஜ்யம் பரலோகத்திற்குரிய ராஜ்யமாக இருக்கிறது. மேலும் யாரெல்லாம் அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலின் மேல் விசுவாசித்து அவரை கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு ரட்சிப்படைகிறார்களோ அவர்கள் மட்டுமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பது ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.